அனைவருக்கும் வணக்கம். தர்மஸ்தலாவில் முப்பத்தெட்டு வருஷத்துக்கு முன்னாடி கை கால்கள் கட்டப்பட்டு கொடூரமான முறையில் கொலை செய்யப்பட்ட ஒரு இளம் பெண்ணினுடைய உடலை இத்தனை வருஷமா அந்த குடும்பம் வந்து பாதுகாத்து வச்சிருக்காங்க. இன்றைக்கு நீங்க இந்த உடலை ஆய்வு பண்ணீங்க அப்படின்னா தர்மஸ்தலாவில் இத்தனை நாள் குற்ற சம்பவங்கள் செஞ்சுட்டு இருக்கிறவங்க யார் அப்படிங்கிறத நீங்க கண்டுபிடிக்க முடியும். பல உண்மைகள் வெளிவரும்னு சொல்லி அந்த பெண்ணினுடைய குடும்ப உறுப்பினர்கள் SIT அதிகாரிகள் முன்னிலையில புகார் கொடுத்து அதிர்ச்சியை கிளப்பியிருக்காங்க. இது கூடவே சோம்நாத் நாயக் அப்படிங்கிற ஒரு நபர் தர்மஸ்தலாவினுடைய தங்கும் விடுதியில பல விஐபிக்களுக்கு இளம் பெண்கள் வந்து அவர்கள் விருந்தா கொடுக்கப்பட்டிருக்கு. அங்க வந்து பாலியல் வன்கொடுமை நடந்திருக்கு. அப்படி நடக்கக்கூடிய சம்பவங்கள்ல தான் பெண்கள் வந்து கொலை செய்யப்பட்டு புதைக்கப்பட்டிருக்காங்கன்ற இன்னொரு பகீர் தகவலையும் சொல்லியிருக்காரு. இது குறித்து இதுல விரிவா பேசுவோம்.
ಈ ಅಲ್ಲಿರುವಂತಹ ದೊಡ್ಡ ದೊಡ್ಡವರಂತ ಯಾರಿದ್ದಾರೋ ಅವರ ಕೃಪಾಪೋಷಿತರಾಗಿರುವಂತಹ ಒಂದು, ಅದಕ್ಕೆ ಡಿ ಗ್ಯಾಂಗ್ ಅಂತ ಹೇಳ್ತಾರೆ, ಲೋಕಲ್ ಹೆಸರು ಡಿ ಗ್ಯಾಂಗ್ ಅಂತ. ಆ ಗ್ಯಾಂಗ್ನವರದು ಈ ತರದ ಅಲ್ಲಿ ಬಂದಿರುವಂತಹ ದಂಪತಿಗಳನ್ನಿರಬಹುದು, ಹೆಣ್ಮಕ್ಳನ್ನಿರಬಹುದು, ಅವರ ಲಾಜ್ಗಳಲ್ಲಿ ಇರುವ
தர்மஸ்தலாவில் துப்புரவு பணியாளர் கைகாட்டிய கடைசி இடமான அந்த பதிமூணாவது ஸ்பாட்ல தீவிரமான தோண்டுதல் பணி நடந்துட்டு இருக்கு. கிட்டத்தட்ட இருபது அடி ஆழத்திற்கு பெரிய அளவில் பள்ளம் தோண்டி அங்கே வந்து ஏதாச்சும் உடல்கள் கிடைக்குதா அப்படிங்கிறத தேடிட்டு இருக்காங்க. ஏன்னா அந்த இடத்துல பொறுத்த அளவில் ஜியோகிராஃபியே வந்து பெரிய அளவில் மாறிடுச்சு. ஒருவேளை கடந்த காலங்களில் வந்து ஏதேனும் உடல்கள் புதைக்கப்பட்டிருந்தாலும் ரொம்ப அது ஆழமாக போயிருக்கு அப்படிங்கிறதுனால இந்த இடத்துல மட்டும் இவ்வளோ ஆழமாக கிட்டத்தட்ட பதினெட்டு அடி அகலத்துக்கு ஒரு பெரிய பள்ளமே தோண்டி அதில் பார்த்துட்டு இருக்காங்க. குறிப்பாக இந்த இடத்துல கிரவுண்ட் பெனிட்ரேட்டிங் ரேடார் அப்படிங்கிற ஜிபிஆர் மூலமாகவும் தேடுதல் பணியில் ஈடுபட்டிருக்காங்க. அதுல என்னென்ன கிடைக்குது அப்படிங்கிறது நமக்கு இன்னும் சில நாட்கள்ல தெரிஞ்சிடும். இந்த சமயத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு கர்நாடகாவையே உலுக்கிய ஒரு சம்பவம் அப்படின்னா அது பத்மலதாவினுடைய கொலை. அந்த பொண்ணு வந்து கொலை தான் செய்யப்பட்டிருக்காங்க. அதுவும் எப்படின்னா பதினேழு வயதே ஆன அந்த பெண் வந்து அவர்கள் வீட்டை விட்டு வெளியே போகும் பொழுது மர்மமான முறையில் காணாமல் போயிருக்காங்க. அன்று இரவு முழுக்க நானூறு நபர்களுக்கும் மேற்பட்ட கிராமமே வந்து அந்த பொண்ணை தேடி அலைஞ்சிருக்காங்க. ஆனா கிடைக்கல. காவல் நிலையத்துக்கு போயிட்டு கம்ப்ளைண்ட் கொடுக்கும்போது அவர்கள் சரியா ரெஸ்பாண்ட் பண்ணல. இப்படியே வந்து போகும்போது மாச கணக்கில் ஆகுது. கிட்டத்தட்ட ஐம்பத்தாறு நாள் கழிச்சு இந்த பொண்ணு காணாமல் போனது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு டிசம்பர் மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி. திருப்பி கிடைச்சது எப்போன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு பிப்ரவரி பதினேழாம் தேதி. கிட்டத்தட்ட ஐம்பத்தி ஆறு நாட்கள் இந்த பொண்ணை வந்து தேடி அலைஞ்சிருக்காங்க, கிடைக்கல. ஆனா ஐம்பத்தாறு நாள் கழிச்சு ஒரு நதிக்கரையினுடைய ஓரம் கை கால்கள் கட்டப்பட்டு அந்த பெண்ணினுடைய உடல் வந்து அழுகிய நிலையில கிடைச்சிருக்கு. இப்படி அந்த பெண்ணினுடைய உடல் கிடைக்கப்பட்ட உடனே காவல் நிலையத்துக்கு போயிட்டு கம்ப்ளைண்ட் பண்றாங்க. அவர்கள் அந்த கம்ப்ளைண்ட் எடுத்துக்கிட்டும் அந்த குற்றவாளியை கண்டுபிடிக்க முடியல. அந்த சமயத்திலே வந்து பாத்தீங்கன்னா கர்நாடகாவினுடைய அமைச்சர்கள் எல்லாமே இந்த பத்மலதாவினுடைய வீட்டிற்கே வந்து நாங்க இந்த வழக்குல நீதி வாங்கி தர்றோம்னு சொல்லி சொல்லியிருக்காங்க, உறுதி கொடுத்திருக்காங்க. ஆனா அந்த வழக்குல குற்றவாளி யார் அப்படிங்கிறத கண்டுபிடிக்க முடியாம அந்த வழக்கை வந்து க்ளோஸ் பண்ணிடுறாங்க. இப்போ அந்த பத்மலதாவினுடைய சகோதரி இந்திராவதி பாத்தீங்கன்னா நாங்க எங்களுக்கு என்னைக்காவது ஒரு நாள் நீதி கிடைக்கும் அப்படின்றதுக்காக எங்களுடைய குல வழக்கப்படி நாங்க உடல்களை வந்து எரிப்போம். ஆனா நாங்க பத்மலதாவினுடைய உடலை வேணும்னே புதைச்சி வச்சிருக்கோம். காரணம் என்னன்னா என்றைக்காவது ஒரு நாள் தோண்டி எடுத்து நீதியை நாங்கள் வந்து வாங்கி கொடுக்கணும் அப்படின்றதுக்காகன்னு சொல்லி SIT அதிகாரிகள் முன்னிலையில புகார் ஒன்று கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க பத்மலதாவினுடைய உடலை நீங்க திருப்பியும் தோண்டி எடுத்து ஆராய்ச்சி பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு நிறைய விஷயங்கள் கிடைக்கும். இவங்க வந்து கொல்லப்பட்டது எப்படி, இல்ல எந்த துன்புறுத்தலுக்கெல்லாம் உள்ளாக்குனாங்க, இவங்க என்ன நடந்துச்சு அப்படிங்கிறது நீங்க கண்டுபிடிக்க முடிஞ்சிச்சு அப்படின்னா இந்த Dharmasthala மர்மத்துல பல விஷயங்கள் வந்து வெளியே கொண்டு வரலான்னு அவருடைய சகோதரியே வந்து ஒரு புகாராக அளிச்சிருக்காங்க. இதுல இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, அந்த பத்மலதாவினுடைய தந்தை வந்து கம்யூனிஸ்ட் கட்சியை சார்ந்தவர். அந்த சமயத்திலேயே ஒரு தேர்தலில் போட்டியிடக்கூடாதுன்னு சொல்லி அந்த கோவில் மேலிடம் சொன்னதாகவும் அதை எதிர்த்து இவர் போட்டியிட்டதுனாலதான் இவருடைய பெண்ணுக்கு இந்த மாதிரி ஆச்சு அப்படிங்கிறது குற்றச்சாட்டு. அப்ப இப்போ வரைக்கும் அந்த பொண்ணுக்கு நீதி கிடைக்கலன்றது ஒண்ணு. இன்றைக்கும் அந்த பெண்ணிற்கு நீதி வேணும்னு சொல்லி போராடுறது கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய தலைவர்கள் மட்டும்தான். மாறாக காங்கிரஸ் கட்சியும் சரி பாரதிய ஜனதா கட்சியும் சரி ரெண்டு பேருமே வந்து ஒரே நிலைப்பாடு தான் எடுக்கிறாங்க. Dharmasthala கோவிலினுடைய புனிதம் கெட்டு போகக்கூடாது, கோவில் மீது எந்த களங்கமும் வந்துடக்கூடாதுன்னு சொல்லி இந்த துப்புரவு பணியாளர் இருக்கார் இல்லையா, முகமூடி மனிதன், அவரை வந்து சீக்கிரமா தூக்குல போடணும் அப்படிங்கிற அளவிற்கு காங்கிரஸ் எம்எல்ஏ பேலூர் கோபாலகிருஷ்ணன் அவர்கள் வந்து சொல்றாரு. நம்ம போன வீடியோல பேசியிருந்தோம், பாஜக எம்எல்ஏ எஸ் ஆர் விஸ்வநாத் அவர்கள் வந்து இந்த துப்புரவு பணியாளரை வந்து பாத்தீங்கன்னா கைது பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி பேசியிருந்தாரு. கிட்டத்தட்ட ஆகஸ்ட் பதினாறாம் தேதி ஒரு பெரிய கலவரத்தையே உருவாக்குறதுக்கு பேரணிலாம் போயிருக்காங்கன்றலாம் பேசியிருந்தோம். சரி, பாஜக தான் அப்படி பேசுறாங்க, அவர்கள் எப்பவுமே கோவில் சாமின்னு இருப்பாங்கன்னு பார்த்தா இந்த பக்கம் பாத்தீங்க அப்படின்னா காங்கிரஸ் எம்எல்ஏ கோபாலகிருஷ்ணன் அவருக்கும் ஒரு படி மேல உடல்கள் வந்து எதுவும் கிடைக்கல அப்படின்னா உடனடியாக துப்புரவு பணிகளை தூக்குல போடணும் அப்படின்னு சொல்லி பேசுறாரு. சரி, என்ன காங்கிரஸும் பிஜேபியும் ஒரே மாதிரி இருக்காங்களே அப்படிங்கிற மாதிரி நமக்கு சிந்தனை வருது. இந்த பிரச்சனையை பொறுத்தளவுல கர்நாடகாவில் உள்ள கம்யூனிஸ்ட் கட்சியினர் மட்டும்தான் நீதி கிடைக்கணும்னு சொல்லி போராடிட்டு இருக்காங்க. எனக்கு இதை பார்க்கும்போது என்ன தோணுச்சு அப்படின்னா, தமிழ்நாட்டை தாண்டினா காங்கிரஸ் கட்சியும் இன்னொரு பாஜக மாதிரி தான் செயல்படுவாங்க அப்படிங்கிறது புரிய வந்துச்சு. ஏன்னா இங்க இருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சி திமுக கூட கூட்டணி வச்சிருக்கிறதுனாலயோ இல்லையோ என்னன்னு தெரியல, ஒரு இடதுசாரி கட்சி மாதிரியே வந்து இயங்குறாங்க. ஆனா வெளியே நம்ம போய் பார்த்தோம் அப்படின்னா பிற மாநிலங்களுக்கு போய் பார்க்கும்பொழுது அந்த கட்சி முழுக்க முழுக்க இன்னொரு பாஜகவா தான் அவர்கள் செயல்படுறாங்க. இந்து மக்களினுடைய உரிமை அப்படிங்கிற மாதிரி தான் பேசுறாங்க. இந்து மக்களுக்கான உரிமையை பேசக்கூடாதுன்னா அப்படிலாம் கிடையாது, அது எல்லா கட்சியும் பேசலாம், பாஜகவும் பேசலாம், தப்பு இல்லை. ஆனால் இந்த பிரச்சனையில தர்மஸ்தலாவினுடைய புனிதம் கெட்டு போகுது, அதனால் நீங்க எங்கேயுமே தோண்டக்கூடாது, எவனோ ஒருத்தன் எந்த ஆதாரமும் இல்லாம சொல்றான்றதுக்காக நீங்க எப்படி இந்த கோவிலினுடைய புனிதம் கெடும் செயலை செய்யலாம் அப்படின்னு SIT அதிகாரிகளுக்கும் எதிராக பேசுறாங்க. அந்த துப்புரவு பணியாளர் மேல கடுமையான கோபத்துல இருக்காங்க. அவரை வந்து தூக்கிலிடணும்னு ஒருத்தர் பேசுறதா இருக்கட்டும், கைது பண்ணி சிறையில் அடைங்க, இப்பவே அவரை வந்து இந்த விசாரணை நிறுத்துங்கன்னு பேசுறதா இருக்கட்டும், இது எல்லாமே பாஜகவும் பேசுறாங்க, காங்கிரஸும் பேசுறாங்க. அப்போ இந்த பிரச்சனையை வந்து அரசியல் கட்சிகள் ஒரு நீதி கிடைக்கணும்னு நோக்கத்துல கொண்டு போகாம எப்படிலாம் அரசியல் பண்றாங்க அப்படின்றதுக்காக நான் அதை சொல்றேன். இப்ப அடுத்ததா பார்க்கும்பொழுது இந்த வழக்குல இன்னும் இரண்டு சாட்சிகள் வந்து வந்தாங்க இல்லையா? இப்ப அந்த சாட்சிகள் பற்றிய சில தகவல்களும் கிடைச்சிருக்கு. அதாவது இரண்டு நபர்கள் வந்து புதுசா SIT அதிகாரிகள் போயிட்டு நாங்களும் இது மாதிரி வந்து பிணங்கள் புதைக்கப்பட்டதை பார்த்தோம், இல்லை இந்த வழக்கை பத்தி எங்களுக்கும் தெரியும்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அதுல ஒரு நபருடைய பெயர் துக்காராம் கவுடா. இவர் வந்து நம்ம முதல்ல சொன்னோம் இல்லையா, சோம்நாத் நாய்க்கு சொன்ன அதே குற்றச்சாட்டு, தர்மஸ்தலாவில் தங்கும் விடுதியில் அந்த விஐபிக்கள் தான் இது மாதிரியான பாலியல் வன்முறைகள்ல ஈடுபடுறாங்க, இது மாதிரியான பெண்களுக்கு அநீதி இழைக்கிறாங்கன்னு சொல்லி அவர் வந்து அவருக்கு தெரிஞ்ச தகவல்களை SIT அதிகாரிகள்கிட்ட சொல்லியிருக்காரு. இரண்டாவதா சொன்ன சாட்சி ரொம்ப முக்கியமானது. பாபு கவுடா அப்படிங்கிற ஒரு நபர். இவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, நேத்ராவதி நதியினுடைய எதிர்பக்கம் இவர் வந்து கடை வச்சிருக்காரு. அந்த கடைக்கு வரக்கூடிய துப்புரவு பணியாளர்கள், அதாவது இந்த பீமா உட்பட, இப்போ வந்து முகமூடி மனிதன் நம்ம சொல்லக்கூடிய அந்த நபர் உட்பட பல பேர் வந்து என்னோட கடைகளுக்கு வருவாங்க. அப்படி வந்தவங்க பேசின விஷயங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து இந்த மாதிரி பிணங்கள்லாம் புதைக்க சொல்றாங்க, நம்மளும் ஏதுன்னு கேட்காம புதைக்கிறோமே, நாளைக்கு எதுவும் பிரச்சனை வருமான்னு சொல்லி அவர்களுக்குள்ள பேசிக்கிட்டதை இவர் வந்து காதல்ல கேட்டிருக்காரு. இவரோட காதுக்கு அது விழுந்திருக்கு. அப்போ இப்போ வந்து இவர் வந்து ஓப்பனா பண்றாரு. இப்போ வந்து சொல்றாரு, என்னோட கடைகளுக்கே வந்து இது மாதிரி நிறைய பேர் பேசிப்பாங்க. அப்போ இன்றைக்கு இவர் வந்து பீமாங்கிற நபர் இருக்காருல்ல, இவர் கூட என்னோட கடைகளுக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு, வந்திருப்பாருன்னு சொல்றாரு இவர். நிச்சயமா அவருமே வந்திருக்காருன்ற மாதிரி அதை பதிவு பண்றாரு. ஏன் நீங்க இவ்வளவு நாள் பேசல அப்படிங்கும்போது எல்லா சாட்சிகளும் சொல்ற ஒரே விஷயங்கிறது, இத்தனை நாள் இந்த வழக்குல எங்களுக்கு நீதி கிடைக்கணும்னு தோணலை, இப்பதான் முதல் முறையா இந்த வழக்கை பத்தி பேசினா பல உண்மைகள் வெளியே வரும், நீதி கிடைக்கும் நம்பிக்கை வந்திருக்கு. ஏன்னா SIT அதிகாரிகளோட செயல்பாடுகள் எல்லாருமே பாராட்டத்தக்க வகையில தான் இருக்கு. பதிமூணு இடங்கள்ல தோண்ட வேண்டியது இருந்துச்சு இல்லையா, மற்ற இடங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா மூன்று அடி நான்கு அடி தோண்டினாங்க. இந்த பதிமூணாவது இடத்துல வந்து கிட்டத்தட்ட இருபது அடி தோன்றாங்கன்னா அவர்களுக்கு நிச்சயமா ஏதோ ஒன்று கண்டுபிடிக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வம் அப்படிங்கிறதும் ஒரு முனைப்புங்கிறதும் இயல்பாகவே இருக்கு. ஏன்னா ஏன்னா அங்க வந்து கொட்ட கொட்ட மழை பெய்யுது, அவ்வளோ மழை பெய்த போதும் கூட இந்த விசாரணையில எந்த ஒரு தொய்வும் இல்லாம தான் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ ரொம்ப தீவிரம் வந்து SIT அதிகாரிகள் காட்டுறாங்க அப்படிங்கிறதுனால நாம பல விஷயங்களை வெளியே வந்து சொல்லலாம்னு சொல்லி பல சாட்சிகள் வெளியே வந்துட்டு இருக்காங்க. அதுலதான் அந்த ஜெயந்த் டி அப்படிங்கிற ஒரு நபர் வந்து வெளியே வந்திருந்தாரு. அதுக்கப்புறமா பத்மலதாவினுடைய தாத்தா வந்து பேசியிருந்தாரு. இப்போ இந்த இரண்டு நபர்கள். ஸோ இப்படியாக தொடர்ச்சியாக பல சாட்சிகள் இன்னும் இந்த வழக்குல இணைவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. ஏற்கனவே அனன்யா பட்டினுடைய தாயார் சுஜாதா பட் அவர்கள் வழக்கறிஞரை வச்சு இந்த வழக்குல வந்து வாதாடிட்டு இருக்காங்க, என்னுடைய பெண்ணுடைய எச்சங்களையாவது கண்டுபிடிச்சு கொடுங்கன்னு சொல்லிட்டு. இப்போ இந்த வழக்குல பத்மலதாவினுடைய உடலை மீண்டும் தோண்டி எடுத்து நீங்க சோதனை பண்ணுங்க, பல உண்மைகள் கிடைக்கும்னு சொல்லி அவரோட சகோதரி இந்திராவதி அவர்கள் சொல்லியிருக்கிறதும் நாம கவனிக்கத்தக்கது. ஏன்னா அந்த பெண்ணினுடைய வழக்கு அந்த சமயத்திலேயே கர்நாடகம் முழுக்க பேசப்பட்ட ஒன்று. அப்போ ஒரு கிராமமே சேர்ந்து அந்த பெண்ணுக்கு நீதி கிடைக்கணும்னு சொல்லி போராடிய பிறகும், ஒரு அரசியல் கட்சி பிரமுகரினுடைய மகளாக இருந்த பிறகும் கூட அந்த வழக்குல நீதி வாங்கி கொடுக்க முடியல, யாரையுமே கைது பண்ண முடியல. ஒரு வழக்கு வந்து எங்களால் க கொலையாளியை கண்டுபிடிக்கவே முடியல அப்படின்னு சொல்லி க்ளோஸ் பண்ண சம்பவங்கள் தர்மஸ்தலாவில தான் இவ்வளோ அதிகமாக இருக்கு. இப்போ நமக்கு வெளியே தெரிகிற இந்த சில பெயர்கள் மட்டும்தான் பாதிக்கப்பட்ட நபர்கள்ன்றது கிடையாது. எக்கச்சக்கமா நானூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட இந்த மாதிரி அன்நேச்சுரல் டெத்துன்னு சொல்லுவாங்க இல்லையா, எப்படி இறந்தாங்கன்னே தெரியாம இல்லை மர்மமான முறையில மரணிக்கக்கூடிய நபர்கள், இவர்களுக்கே ஒரு பெரிய லிஸ்டே இருக்கு. ரெண்டாயிரத்தி ஒண்ணுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினொன்னு வரைக்குமே நானூத்தி ஐம்பது நபர்களுக்கும் மேற்பட்டவர்கள் இது மாதிரி மர்மமான முறையில மரணிச்சிருக்காங்க. அப்ப இவர்களுக்கு எல்லாருக்குமே பின்னாடி ஒரு ஹிஸ்டரி இருக்கும். இவர்கள் எல்லாருடைய உடல்களும் முறையா வந்து போஸ்ட்மார்ட்டம் பண்ணப்பட்டது அப்படின்னு கேட்டீங்கன்னா அது எல்லாமே கேள்விக்குறி தான். அப்ப இதை நோக்கியும் விசாரணை தொடரணும்னு சொல்லிட்டு தான் நேஷனல் ஹியூமன் ரைட்ஸ் கமிஷனுமே வந்து இந்த டேட்டாவெல்லாம் வாங்கிட்டு போயிருக்காங்க. இந்த வழக்குக்கு அது ஒரு கூடுதல் பலமாகவும் இருக்கு. இந்த சம்பவங்களுக்கு இடையில ஒரு வன்முறை போக்கும் தர்மஸ்தலாவில் சமீப காலமாக அதிகரிச்சிருக்கு. ஏற்கனவே ஆகஸ்ட் ஆறாம் தேதி சில ஊடகவியலாளர்களை வந்து தாக்குனாங்க. அங்க இருக்கக்கூடிய அந்த டி கேங் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கும்பல், அந்த தர்மஸ்தலா கேங்குன்னு சொல்றாங்க, அது வீரேந்திர ஹெக்டேனுடைய ஆட்கள்னு சொல்லப்படுது. அதே நாள்ல ஜெயந்த் அப்படிங்கிற சாட்சியையும் அவர்கள் தாக்கியிருக்காங்க. ஜெயந்த் அவர்கள் என்ன சொல்றாரு அப்படின்னா, இது பற்றி என்ன கொலை செய்யறதுக்காக தான் இந்த தாக்குதலை திட்டமிட்டு அவர்கள் பண்ணியிருக்காங்க. என்ன வெறுமனா வந்து கொன்னா என்னை இதுக்காக தான் கொல்றாங்கன்னு தெரிஞ்சிடும் இல்லையா? அப்போ ஒரு கலவரம் மாதிரி பண்ணி என்னை வந்து சாகடிக்கிறது அவர்களோட திட்டம். அந்த ஜெயந்த் வந்து யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த போராட்டக்காரர்கள்ல ஒருவராக இருக்கிறாரு. தொடர்ச்சியா போராடிட்டு வந்திருக்காரு. ஆனா இப்பதான் சாட்சியா SIT அதிகாரி முன்னாடி அப்ரூவரா மாறி இருக்காரு. இப்போ முதல் சாட்சி நம்ம எடுத்துக்கிட்டோம்னா அந்த முகமூடி மனிதன், இரண்டாவது சாட்சி முகமறிந்த நபர் இந்த ஜெயந்த் அப்படிங்கிறவர். ஸோ இவரை வந்து திட்டமிட்டு கொலை செய்ய முயற்சி பண்றாங்கன்னு சொல்லி இவர் SIT அதிகாரிகிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காரு. இப்போ இன்றைக்கு அது அட்டம்ப்ட் மர்டர் கேஸ்ல அது ரெஜிஸ்டரும் அவர்கள் பண்ணியிருக்காங்க. ஸோ ஒரு கொலை வழக்கே வந்து பதிவு பண்ணியிருக்காங்க இவர் மீது கொலை முயற்சி செய்த நபர்களுக்கு எதிராக. ஸோ அந்த அளவிற்கு இந்த வழக்குல ஒரு வன்முறை போக்கும் வந்து கையாளப்படுது. இதுல வரக்கூடிய ஆகஸ்ட் பதினாறாம் தேதி ஏற்கனவே நம்ம சொன்னது மாதிரி இருநூறு கார்கள்லாம் கொண்டு வந்து ஒரு பேரணி நடத்த போறோம், நாங்கள் தர்மஸ்தலாவை பாதுகாக்க போறோம்னு ஒரு குரூப் கிளம்புறாங்க. தர்மஸ்தலாவில இருந்து பல பெண்களை பாதுகாக்கணும் அப்படிங்கிறது பொதுமக்களினுடைய கோரிக்கையா இருக்கு. ஆனா வந்து பாத்தீங்கன்னா அரசியல்வாதிகள் எப்படி கையில் எடுக்கிறாங்கன்னா, நாங்க தர்மஸ்தலாவினுடைய புனிதத்தை பாதுகாக்க போறோம், இந்த வழக்கு விசாரணை இதோட நிறுத்தி வைக்க போறோங்கிற மாதிரி சொல்றாங்க. இந்த வழக்கு ஒன்றும் ரொம்ப வருஷ காலமா இந்த வழக்கினுடைய விசாரணை ஒன்றும் ரொம்ப வருஷ கணக்காலாம் ஒன்றும் போயிட்டு இல்லை. சொல்லப்போனா விரல் விட்டு என்ற அளவுக்கு ஒரு மாதம் கூட இன்னும் முழுசா நடந்து முடியல. அப்படி இருக்கும்போது அதற்குள்ள ஏன் இவ்வளோ வந்துட்டு பதட்டப்படுறாங்க, ஏன் இந்த அளவுக்கு வந்து இந்த கோவிலை தோண்டக்கூடாதுங்கிற மாதிரியான ஒருமித்த கோரிக்கையை எல்லா கட்சிகளும் வைக்கிறாங்கன்றது நமக்கு தெரியல. மக்கள் பக்கம் நின்று கேள்வி கேட்க வேண்டிய அரசியல்வாதிகள் வந்து தர்மஸ்தலாவினுடைய பக்கம் ஏன் நிற்கிறாங்கன்றது நமக்கு புரியல. இருந்தாலும் SIT அதிகாரிகளோ இல்லை கர்நாடக அரசோ இதை வந்து விடுற மாதிரி தெரியல. அவர்கள் வந்து இந்த வழக்குல தொடர்ச்சியா நீதி கிடைக்கணும்னு சொல்லி தான் முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. நாமளும் நீதி கிடைக்கணும்னு நம்புவோம். நன்றி.